அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to C G C Talk Shop. This is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு எங்களோட ஏரியாவில் மழை இருட்டாவே இருக்குங்க. ஒரு பெரிய மழை பெய்ய போகுது, சடனாக பெய்ய போகுது. அந்த மழை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்காம அப்பா இப்படி ஒரு மழை பெய்ய போகுதா, இப்படி ஒரு இருட்டு வருமா அப்படிங்கிற மாதிரி இடி மின்னல் புயல் காத்தோட சேர்த்து ஒரு ஒரு சண்டை மாருதமே வந்து வீச போகுது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த தேசிய சுதந்திர முன்னணியினுடைய கட்சியினுடைய தலைவர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவங்ச அவர்கள். இவ இவரை பத்தியெல்லாம் நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வந்த கொத்து சம்பந்தமாக, அதுக்கப்புறம் வந்து நாட்டில் நடக்கிற அந்த இனவாதங்கள் தொடர்பான பிரச்சனைகள் தொடர்பாக சிறுபான்மை மக்களுக்கு எதிராக வார்த்தைகளை கக்கிய கக்கி துப்பிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர். முஸ்லிம்களுக்கு பெரும்பாலும் வந்து இவர் பார்த்தாலே பிடிக்காது. ஏன்னா அவர் விட்ட வார்த்தைகள் எல்லாம் அப்படி. இந்த ஈஸ்டர் அட்டாக் டைம்லலாம் அவர் என்னெல்லாம் பேசியிருந்தாருன்னு உங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒருத்தரா இப்படியெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி விமல் வீரவங்ச அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஈரானுக்கு ஆதரவாகவும் காசா மக்களுக்கு ஆதரவாகவும் வந்து தானே ஒரு பாட்டை எழுதி தானே அந்த பாட்டை படிச்சு ஆஹ் இன்னைக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு தன்னுடைய யூடியூப் சேனல்ல அப்படிங்கிறது வந்து உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமா இருக்கும். இன்னைக்கு ஒரு எயிட் ஹவர்ஸ் முன்னாடி வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. பெரிய அளவு வியூஸ் போடல போகல. ஆனா அவருக்கு கீழே வந்து கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து பாசிட்டிவ் கமெண்ட்ஸாவே இருக்கு. என்ன சார் இப்படியெல்லாம் இது பண்றீங்க, கேட்கவே சந்தோஷமா இருக்கு, நீங்களா பாடியிருக்கீங்க. அவர் ஆல்ரெடி பாட்டெல்லாம் படிக்கக்கூடிய ஒருத்தர் தான் விமல் வீரவங்ச அவர்கள். ஆனாலும் ஏன் இப்படி ஒரு ஐடியா அவருக்கு வந்தது, ஏன் இதை செஞ்சா என்ன ஆகும் அப்படிங்கிற ஏதாச்சும் ஒரு பிளான்ல பண்ணியிருப்பாரு. சம்டைம் இந்த முஸ்லீம்ஸ் எல்லாமே வந்து இவர் மேல கொஞ்சம் வெறுப்பா இருக்காங்க, அதனால இப்படியா ஒரு பாட்டனை வந்து நம்ம ரிலீஸ் பண்ணி விட்டோம்னா முஸ்லீம்கள் நம்மளை கொஞ்சம் திரும்பி பார்ப்பாங்க, நம்ம மேல கொஞ்சம் கரிசனை எலும்பும்பா அப்படிங்கிற மாதிரி நினைச்சு அந்த பாட்டை வந்து எழுதியிருக்காரு. அதாவது இந்த குண்டுகள் யாருடையவை அப்படிங்கிறதான் தமிழ் மீனிங், காகிதமே மூனிசம் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த தலைப்பை போட்டு அந்த பாடல்களை வந்து அவர் எழுதியிருக்காரு. ஆஹ் அதுல இடையில அந்த லா இலாஹ இல்லல்லா அந்த மாதிரியான வேர்ட்ஸ் எல்லாம் வந்து அவர் படிச்சு கொஞ்சம் இம்ப்ரெஸ் பண்ணியிருக்காரு முஸ்லீம்களுடைய மனதைன்னு சொல்லலாம். மியூசிக் வந்து பண்ணியிருக்காரு இசுரு விக்ரம அப்படிங்கிறவர் பண்ணியிருக்காரு. ஆனா லிரிக்ஸ் எல்லாமே வந்து இவர் தான் எழுதியிருக்காரு, விமல் வீரவங்ச தான் எழுதியிருக்காரு. ஆஹ் எப்படி ஏன் பண்ணாரு, அதுவும் இந்த மாதிரியான ஒரு டைம்ல ஏன் பண்ணாரு, அது ஏன் சடனா வந்து முஸ்லீம்கள் மேல ஒரு பாசம், அதீத பிணைப்பும், காசா மக்கள் மேல ஒரு பரிதாபம் இருந்திருக்கு, ஆஹ் இவ்வளோ பெரிய ஒரு மர்சி நம்ம சொசைட்டி மேல ஏன் வருது அப்படின்னு பார்க்கும் பொழுது எனக்கு நான் தெரியலப்பா, உங்களுக்கு தெரிஞ்சா கீழே கமெண்ட் பண்ணுங்க, இதுக்காகத்தான் இருக்கும். அதாவது நான் சொல்லுவேன் வேண்டாம், அதாவது சில சில பழமொழிகள் சொல்ல போனா அவரே நல்லது செஞ்சிருக்காரு, நல்லது செய்யும்போது பாராட்டும், எதுக்கு விமர்சனம் பண்ணிட்டு இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி விமல் வீரவங்சையினுடைய பாடல் வந்து இன்னைக்கு அதிகமாக பேசு பொருள் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயம். இதெல்லாம் போ ஆனா கண்டிப்பாங்க கீழே அவர் ஏன் இதை பண்ணியிருப்பாரு, விமல் வீரவங்ச நல்ல நோக்கத்துக்காக பண்ணியிருப்பாரா, இல்லைனா வந்து இல்லப்பா இதுக்கு தான் இவர் ஏதோ வந்து இது பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைக்கிறீங்களா? கீழே கண்டிப்பா கமெண்ட் பண்ணணும், நான் பார்த்துட்டே இருப்பேன், ஓகேங்களா? அண்ட் ரெண்டாவது விஷயம் என்னன்னா, நம்ம ஆல்ரெடி நம்ம நிறைய வாட்டி பேசியிருக்கோம், நம்ம நாட்டில் போதைப் பொருள் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அதிகமாக இருக்காங்க, நிறைய வந்து பாலியல் துன்புறுத்தல்கள், இந்த மாதிரியான கேசஸ் நிறைய வந்துட்டு இருக்கு நம்ம நாட்டில். எங்கேயாச்சும் ஒரு பூசாரி கைது செய்யப்படுவார், ஒரு மதகுரு கைது செய்யப்படுவார், இல்லைன்னா எங்கேயாச்சும் ஒரு ஆசிரியர் இந்த மாதிரி குற்றச்சாட்டில் கைது செய்யப்படுவார். இப்படி வாரத்துக்கு ஒரு செய்தி நம்ம நாட்டில் வந்து கொஞ்சம் ரீச் ஆகிட்டே இருக்கும். இன்னைக்கு வந்து ரெண்டு செய்திகள் வந்து ரீச் ஆகி இருந்தது. அந்த வகையில் பேசு பொருளானது திருகோணமலையில் இருக்கக்கூடிய உப்புவெளி அலஸ் தோட்டம் அப்படிங்கிற ஏரியா. இப்போ திருகோணமலையெல்லாம் எடுத்தால் கரையோர பகுதிகள் நிறைய சுற்றுலா பயணிகள் வருவாங்க. இப்போ வரும்போது அங்கே நம்ம பசங்க என்ன பண்ணுறது, அவங்களுடைய சில்மிஷங்களை வந்து காமிக்கிறது. கடந்த அஞ்சாம் தேதி சனிக்கிழமை திருகோணமலையில் இருக்கக்கூடிய ஒரு கடற்கரை பகுதியில் ஒரு களியாட்ட நிகழ்வு வந்து நடந்திருக்கு. தெரியும் தானே, இனி வெ-, வெள்ளையர்களெல்லாம் அங்கே வந்தாங்கன்னா, வெள்ளைக்கார பெண்மணிகள்லாம் வந்தாங்கன்னா அவங்க நம்மள மாதிரியெல்லாம் இல்லை, அவங்களுடைய ஸ்டைலு கல்ச்சர்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அங்கே களியாட்ட நிகழ்வுகள் நடந்திருக்கு. அந்த இடத்துல வந்து திருகோணமலை பகுதியை சேர்ந்த ஒருத்தர் போய் அவர் கையில் வேற ரெண்டு கிராம் வந்து போதைப் பொருள் இருந்துச்சு அவளை அவரை அரெஸ்ட் பண்ணும்போதுன்னு சொல்கிறாங்க. அங்கே போய் அந்த பிள்ளை என்ன பண்ணியிருக்காருன்னா, இவர் வந்து கொஞ்சம் பாலியல் துன்புறுத்தல்களுக்கு கொடுக்கறதுக்காக ட்ரை பண்ணியிருக்காரு. ட்ரை பண்ண உடனே அந்த பிள்ளை என்ன பண்ணியிருக்குன்னா, பக்கத்தில் உள்ள சில வேற நாட்டு நண்பர்களையும் கூட்டிட்டு இருக்கிற இடத்துக்கு வந்திருக்கு. இதெல்லாம் எப்போ நடக்குதுன்னா, சனிக்கிழமை நைட்டு, ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் மிட் நைட் டைம்ல வந்து நடக்குது. அப்புறம் வந்து பயத்தில் அங்கேருந்து இருக்கிற இடத்து ஹோட்டல் நோக்கி வந்திருக்கு. நோக்கி வந்த இடத்துல இவன் என்ன பண்ணியிருக்கான்னா, இன்னொருத்தனோட சேர்ந்துக்கிட்டு அந்த பிள்ளைய வந்து செக்ஸ் டார்ச்சர் பண்ணலாம், ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ட்ரை பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் அவங்க வந்து இவங்களை அடிக்க போக, இவங்க அவங்கள அடிக்க போக தாக்குதல்கள் எல்லாம் இதாகி அப்புறம் என்ன செஞ்சுருக்காங்க, ஆறாம் தேதி காலையில் போலீஸார் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. வர்ற இருபத்தி ஓராம் தேதி ஜூலை இருபத்தி ஓரு வரைக்கும் அவரை வந்து ரிமாண்ட் பண்ணப்பட்டு வச்சிருக்கு. இது ஒரு கேஸ் இன்னைக்கு நடந்த. ரெண்டாவது கேஸ் நான் இன்னைக்கு வந்து கேள்விப்பட்டேன் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஹொரணை பகுதியில் வந்து பூசாரி மாதிரி ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஊருக்குள்ளே போய் அங்கே ஒரு ஒரு தாயோட வந்து கொஞ்சம் தகாத உறவு மேற்கொண்டு, ஏதோ பழகி தகாத உறவு வந்து மேற்கொண்டு அந்த தாய்க்கும் அந்த பூசாரிக்கும், இவருக்கு வந்து நாற்பத்தி நான்கு வயசு அப்படின்னு சொல்றாங்க, கல்லுகே சுரங்க புஷ்பகுமார் அப்படிங்கிறதா இவருடைய பேரு. போயிட்டு இவர் அந்த தாய், ஏன்னா தாய் நான் ஏன் சொல்றேன்னா, அவங்களுக்கு வந்து பதினாலு வயசுல பதினாறு வயசுல ஒரு சிறுமி இருக்காங்களாம். அப்படிப்பட்ட ஒரு தாயோட இவங்க பழகி ஏதோ தகாத உறவு மேற்கொண்டுட்டு இருக்கும் பொழுது தாயை தாண்டி அந்த பதினாறு வயசு சிறுமியை வந்து இவர் வந்து தேவையில்லாம ஆஹ் இது பண்ணியிருக்காரு. உங்களுக்கு தெரியும் என்னன்ட்டு. பண்ண உடனே இந்த கேஸ் வந்து பெருசாகி அவர் மேல வழக்கு போட்டிருக்காங்க. வழக்கு போட்டு அந்த புள்ள வந்து கர்ப்பமாகி இருக்கு. கர்ப்பமாகின உடனே கேஸ் வந்து பெருசாகி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து கேஸு கேஸு போட்டு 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 இன்னைக்கு வந்து நீதிமன்றம் வந்து பாணந்துறை மேல் நீதிமன்ற நீதிபதி சமன்குமார் என்ன பண்ணியிருக்காருன்னா, பதினஞ்சு வருஷ கடூழிய சிறை தண்டனையை வந்து அந்த பூசாரிக்கு கொடுத்திருக்காரு. இந்த தண்டனையை எடுக்கணும், அதே நேரத்துல வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு அஞ்சு லட்சம் காசு கொடுக்கணும். அதை நீ கொடுக்கல அப்படின்னாக்கா ரெண்டு வருஷங்கள், அதாவது சிறை தண்டனை சும்மா சிறை தண்டனை கிடையாது. இப்போ ஜெயிலுக்கு அனுப்பினோன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே போய் வந்து விவசாயம் பண்ணுறது, தைக்கிறது, நெசவு வேலை செய்யறதுன்னு சில அங்கே ஜெயிலுக்கு போகிற பிரிசன்ல இருக்கிறவங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அங்க சில சில வேலைகளை செஞ்சு சம்பளமும் கொடுப்பாங்க சில நேரம் வர்ற டைம்ல. அப்படி ரெண்டு வருஷம் எக்ஸ்ட்ராவா வந்து உனக்கு லேசான வேலைகளோட சேர்த்து சிறை தண்டனை கிடைக்கும், அஞ்சு லட்சம் கொடுக்கலனா அப்படிங்கிற ஒரு தண்டனையும் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு விஷயத்தையும் கொஞ்சம் உற்று நோக்கி பாருங்க. இப்போ எல்லாம் வந்து இந்த நான் நேற்று சொன்ன மாதிரி தான் போதைப் பொருள் வந்து எல்லாத்தையுமே மாற்றி அமைக்குதுங்க. இது குடும்பத்துக்குள்ள வெளியே எல்லா இடத்துலையுமே உறவுகளை மாற்றி யோசிக்க வைக்குது. ஸ்கூல் பசங்க இப்போ ஒரு ஒரு டீச்சராக இருக்கும் டைமில் நம்ம கிட்ட நம்மளை நம்பி படிக்க வர்றாங்க அப்படிங்கிறத மாற்றி அமைக்குது. ஒரு மதகுருவாக இருக்க டைமில் நம்மளே வந்து ஆன்மீக துறையில் போயிட்டுருக்கோம், நம்மளை நம்பி இந்த கோயிலுக்கு பன்சலைக்கு வர்றாங்க, அவங்கள அழகான முறையில் அனுப்பி வைக்கணும், அதெல்லாம் வந்து மாற்றி அமைக்குது. இப்படி இந்த போதைப் பொருள் தன்னையே மறக்க வச்சு தனக்கு என்ன தேவையோ அந்த அந்த டைமுக்கு அதை மட்டும் அனுபவிக்கவே செய்கிற அளவுக்கு இந்த போதைப் பொருளினுடைய திறன் போயிருக்கு அப்படின்னா இது எதிர்கால சொசைட்டியை வந்து மாற்றி அமைக்கக்கூடியது அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயம். ஒரு வெளிநாட்டு பெண்மணி நம்ம நாட்டை நம்பி வர்றாங்க. இது வரைக்குமே இப்போ நேற்று முந்தின நாள் கூட சுற்றுலாத்துறை சுற்றுலா அதிகார சபை சொல்லியிருக்காங்க என்னன்னா, இந்த வருஷம் கிட்டத்தட்ட முப்பது லட்சம் சுற்றுலா பயணிகளுக்கு மேலே நாங்கள் எதிர்க்க எதிர்பார்க்குறோம் நம்ம நாட்டுக்கு. இப்போ இது வரைக்குமே இந்த ஆறு மாதம் கடந்து பதினோரு லட்சம் பேர் நம்ம நாட்டுக்கு சுற்றுலா பயணிகளாக வந்திருக்காங்க. ஏன் வர்றாங்க நம்ம நாட்டுக்கு? நம்ம நம்ம இருக்கோம், நம்ம நாட்டை பற்றி நமக்கு ஆஹ் இது தெரியாது, அருமை தெரியாது, நம்ம ஏதோ இப்படி இருந்துட்டு போயிட்டே இருக்கோம். ஆனால் வெளிநாட்டவர்கள் வந்து ஒரு சொர்க்க பூமியாக நம்ம நாட்டை பார்க்குறாங்க, வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகிறாங்க. இந்த நா இந்த நாட்டில் வாகனங்கள் எடுத்துட்டு சுற்றுறாங்க, எவ்வளோ விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம நாட்டை நம்பி வாரவங்களுக்கு நம்ம அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். அந்த புள்ள வெள்ளையா இருக்கு, கொஞ்சம் அரைகுறையா ஆடை உடுத்துட்டு வந்திருக்குன்னா அந்த புள்ள தப்பான புள்ளையா போயிருமா? இங்கே உள்ள ப நிறைய பசங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படிதான் பார்க்கறது, அவங்க நினைக்கிறதே அப்படிதான். அப்போ நம்ம நாட்டை நம்பி வந்திருக்கிற ஒரு பிள்ளைய வந்து இப்படி நைட் டைம்ல போய் ஏதாச்சும் ஒன்று பண்ணி அந்த பிள்ளைக்கு ஏதாச்சும் ஒன்று ஆகியிருந்தா நம்ம நாட்டை பற்றி வெளிநாட்டவர் கேவலமாக நினச்சி வர்ற இருக்கிற சுற்றுலா பயணிகள் கூட நம்ம நாட்டுக்கு வரமாட்டாங்க அப்படிங்கிறதான் உண்மை. இப்போ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து இப்படிப்பட்ட குற்றவாளிகளுக்கு வந்து போலீசார் வந்து அதிகபட்ச தண்டனை வந்து கொடுக்கணும். நினைச்சு கூட பார்க்கக்கூடாது. வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் நம்ம நாட்டுக்கு நம்ம நாட்டை நேசிக்க வந்த டைம்ல இப்படியெல்லாம் செய்யக்கூடாது, செய்யறத நினைச்சு கூட பார்க்க கூடாதுன்ற அளவுக்கு ஒருத்தனுக்கு தண்டனையை நீங்க கொடுக்கணுங்கிறது தான். இது சர்வசாதாரணமா விட்டுறது. ஒரு ஓரிரு மாதங்களுக்கு முன்பாக தென் பக்கத்துல வந்து தென் சைடு, ஆமா டவுன் சவுத் ஏரியால வெள்ளைக்கார பெண்மணிகள் வந்து அந்த கடல்ல வந்து வெயில்ல படுத்துட்டு கடற்கரையில வந்து படுத்துட்டு அந்த வானத்தெல்லாம் பார்த்துட்டு அந்த ஆயில் எல்லாம் பூசிட்டு இருப்பாங்கல்ல, ரசிச்சிட்டு இருப்பாங்க. வெள்ளை வெள்ளையர்கள் பொதுவாக அப்படித்தான் நம்ம நாட்டுக்கு வந்தா அந்த சன்ற சன் பாத் எடுப்பாங்கல்ல. அப்படி இருக்கும்பொழுது நம் நாட்டு இளைஞர் ஒருத்தர் என்ன பண்றாருன்னா அந்த பெண்மணிகளை பார்த்து தேவையில்லாத சில விஷயங்கள்லாம் எனக்கு இருந்து பண்றாரு. அவங்க உடனே வந்து வீடியோ எடுத்து அது ஃபேஸ்புக் ஃபுல்லாக வைரல் ஆகி கடைசியில் அவன் வந்து பயந்துட்டான். இங்கெல்லாம் சொல்லும் போது பயந்துட்டான். அப்போ அவங்க அவங்கள பாட்டுக்கு வர்றாங்க, வேலையை முடிக்கிறாங்க, போகிறாங்க. நீங்கள் எதுக்கு போய் அவங்கள வந்து தப்பான கண்ணோட்டத்தை பார்த்து அவங்கள வந்து தேவையில்லாத உங்க ஆசைகளுக்காக அவங்கள யூஸ் பண்ண விரும்புறீங்க. எவ்வளோ பெரிய அவமானம் தெரியுமா நாட்டுக்கு? வெக்க கேடு இல்லையா நம்ம நாட்டுக்கு? சுற்றுலா பயணிகள் வரும்பொழுது சாப்பாட்டை கூட விற்கிறது. அந்த இப்போ ஒரு ஒன் இயர் முன்னாடி புதுக்கடை ஏரியாவில் போய் எத்தனையோ ஒரு இடியாப்ப கொத்தை வந்து அவ்வளோ விலைக்கு அவனுக்கு சொல்லி கடைசியில் அது பெரிய விஷயமா போய் அவரை அரெஸ்ட் பண்ணிட்டு போய் நாட்டுக்கே கேவலம் அந்த மாதிரியான விஷயங்கள். இது சாப்பாட்டு விஷயங்களை மாத்திரம் இல்லை, இது பெண்கள் விஷயத்துலையும் நம் நாட்டு ஆண்கள் வந்து கொஞ்சம் இதாக இருக்கணும் இல்லையா? இப்போ இந்த மாதிரி செய்தியெல்லாம் கேட்கிட்ட இரிட்டேட்டிங்காக இருக்குது நமக்கு. அதோட வந்து பார்த்தீங்கன்னா என்பிபியினுடைய தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் தான் ஹர்ஷன சூரிய பெருமை, டாக்டர் ஹர்ஷன சூரிய பெருமை. இவர் வந்து நேஷனலிஸ்ட் எம்பியாக இருந்துட்டு இருக்கிற டைம்ல கடந்த ஜூன் இருபதாம் தேதி அவர் வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து வந்து ராஜினாமா செஞ்சாரு. நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சராக வந்து பதவி வகிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து அவர் பதவி விலகினதுக்கு அப்புறம் நிதி அமைச்சரினுடைய செயலாளராக வந்து நியமிக்கப்பட்டாரு. இன்னைக்கு அவருடைய வெற்றிடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா உஸ்ஹெட்டிகே டான் நிஷாந்த ஜெயவீர அப்படிங்கிற ஒருத்தர் வந்து எம்பியாக நியமிக்கப்பட்டிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு வர்த்தமானியில வந்து பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான விஷயமாகவும் இன்னைக்கு வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு. அதோட நம்ம நாட்டுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த செம்மணி புதைகுழி தொடர்பான ஆஹ் அகழ்வாராய்ச்சிகள் வந்து பதிமூன்று நாட்களையும் கடந்து போயிட்டு இருக்கு. ஐம்பத்தாறு எண்பு கூட்டு தொகுதிகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. முழுமையாக ஐம்பத்தி ரெண்டு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. மற்றதுகள் எல்லாமே சின்ன சின்ன எண்புகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த செம்மணி புதைகுழிக்கு நாங்க வந்து ஒரு சப்போர்ட் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சரவை பேச்சாளர் சுகாதார அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜெயதிச வந்து இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அதுக்கு தேவையான நிதி வேணுமா, இல்லைன்னா அதை வந்து தேவை அதை பார்ப்பாங்க இல்லையா, அந்த மண் அகழ்வுகள் எல்லாம் எடுத்து மண் மாதிரிகள் எல்லாம் எடுத்து அது என்ன மாதிரியான டைம்ல புதைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணுவாங்க இல்லையா, அதெல்லாம் பதப்படுத்தி இந்த எண்புக்கூடுகள் எத்தனையாம் ஆண்டு காலப்பகுதிக்குரியது, பத்து வருஷத்துக்கு முன்பதாகவா இருபது வருஷத்துக்கு முன்பதாகவா அப்படிங்கலாம் செக் பண்றதுக்கெல்லாம் சில சில விஷயங்கள் நாங்க சப்போர்ட் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி அரசாங்கம் வந்து இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அதோட இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம இலங்கையில இருந்து அகதியாக போயிருக்காங்க இல்லையா இந்தியாவுக்கு, அதாவது ராமநாதபுரம் மாவட்டம், அதுக்கப்புறம் இந்த ராமேஸ்வரம் பகுதி, நிறைய இடங்கள்ல தமிழகத்துல பல பகுதிகளில் வந்து நம் நாட்டிலிருந்து யுத்த டைம்லேயோ இப்பயோ அதுக்கு பிறகு வந்து இந்த பொருளாதார சிக்கல் காரணமாக இப்போ அண்மையில கூட அஞ்சாறு பேர் போனாங்க இல்லையா பொருளாதார சிக்கல் காரணமாக, இப்படி அங்கே போய் தஞ்சம் புகுந்தவங்களுக்கு வந்து தமிழக அரசும் அவங்களுடைய அவங்களுக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்றாங்கன்னா வீடுகளை வந்து கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில வந்து தமிழக முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் அவர்கள் கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு புள்ளி ஏழு ஆறு கோடி ரூபாய் பெறுமதியில் கட்டப்பட்ட எழுநூற்றி இருபத்தி ஒன்பது வீடுகளை வந்து திறந்து வச்சிருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியுள்ளதாவது, முகாம்களில் வசிக்கும் இலங்கை தமிழர்களுக்கு பாதுகாப்பான கௌரவமான மேம்படுத்தப்பட்ட வாழ்க்கை உறுதி செய்யப்படும். இலங்கை அகதிகள் முகாம் என்பது இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம் அப்படின்னு வந்து பெயர் மாற்றம் செய்யப்படுகிறது. அதாவது அதாவது இனி இலங்கை அகதிகள் முகாம் என்பது சொல்லப்படாது, இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு நல்ல பேர், அகதிகள் வார்த்தைகள் இல்லாம மறுவாழ்வு முகாம்னு சொல்லப்படுது, மாற்றம் செய்யப்பட இருக்குன்னு சொல்றாங்க. அதோட வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு ஏழாயிரத்தி நானூற்றி அறுபத்தொன்பது வீடுகள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதுல வந்து இருபத்தாறு மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய அறுபத்தி ஏழு முகாம்கள் இருக்காங்களா. கிட்டத்தட்ட தமிழ தமிழ்நாட்டில் இருபத்தாறு மாவட்டங்கள்ல அறுபத்தி ஏழு முகாம்கள்ல வந்து பழுதடைந்த வீடுகளுக்கு பதிலாக புதிய வீடுகள் கட்ட ஆணை வழங்கப்பட்டு புதிய வீடுகளும் கட்டப்பட்டு வந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க. இதுல நீங்க பாத்தீங்கன்னா இதுல ஏற்கனவே பதினெட்டு மாவட்டங்கள்ல உள்ள முப்பத்தி ரெண்டு முகாம்கள்ல கட்டி முடிக்கப்பட்ட ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தொரு புதிய வீடுகள் ப ஆட்கள் கிட்ட வந்து கொடுக்கப்பட்டிருக்கு, ஒப்படைக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. பயனாளிகளிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. இதன் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் விழுப்புரம் மாவட்டம், திருப்பூர், சேலம், தர்மபுரி அப்படின்னு சொல்லிட்டு பல மாவட்டங்கள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஏரியாஸ்லேயும் வந்து வீடுகள் வந்து கொடுக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இது ஒரு நல்ல விஷயம் தாங்க அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட சொல்லிக்க விரும்புறேன். அதோட இன்னைக்கு நாடாளுமன்ற அமர்வுகள் நடந்தது. சஜித் பிரேமதாஸ் அவர்கள் பேசியிருந்தாங்க இது உப்பு பிரச்சனை தொடர்பாக, அப்புறம் கோல்ஃபேஸ்ல நடந்த பிரச்சனை தொடர்பாக, இப்படி நிறைய பிரச்சனை பேசப்பட்டது. அதோட இன்னைக்கு நாடாளுமன்றத்துல சாமர சம்பத் தசநாயக்க அவர்கள் வந்து பேசியிருந்தாரு. அவர் எப்பவுமே கொஞ்சம் ஹைப்பரா தாங்க பேசுவாரு. அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, எனக்கு வந்து இங்கிலீஷ் தெரியாதுங்க, நான் ராயல் காலேஜ்லலாம் படிக்கல, நாங்கெல்லாம் கொஞ்சம் தூரத்துல இருந்து வந்தோம், பதுளையிலேருந்து வந்திருக்கோம், எல்லாரும் மாதிரியும் நான் பெருசாலாம் படிக்கல, எனக்கு இங்கிலீஷ் தெரியாதுன்னு நான் நாடாளுமன்றத்துல நான் தான் சொன்னேன். ஆனா இப்போதான் எனக்கு தெரியுது நிறைய கப்புட்டாஸ் இருக்கு நம்ம நாடாளுமன்றத்துல, நிறைய பேருக்கு இங்கிலீஷ் தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஆளுங்கட்சி உறுப்பினர்களையும் கொஞ்சம் கலாய்ச்சி விட்டாரு. அதுக்கப்புறம் அவர் இன்னொரு விஷயம் பேசியிருக்காரு, கொஞ்சம் பாருங்க.
මානව හිමිකා මානව හිමිකම් පිළිබඳ කොමසාරිස් ලංකාවට ආවා. ලංකාවට එන්න ඕනද? ලංකාවේ යුද්ධය ඉවරලා අවුරුදු පහළොවයි. ගියා උතුරට. අර ගාසාවල ළමයි මැරෙනවා. රෝහල් නෑ, බෙහෙත් නෑ, කණ්ඩ නෑ, මිනිස්සු මැරෙනවා. ගාසාවලට ගියාද? නෑ. ඒව හොයන්නේ නෑ. අපි පුංචි රටේ අපි අවුරුදු පහළොවක් කරලා යුද්ධය කරපු රට ගැන තමයි ඔක්කොම ඇවිල්ලා අපේ රෙද්ද අස්සේ තමයි ඇඟිලි ගහන්නේ. ඒ, ඒ, අපේ රට නේ ඉන්නේ. අපේ රට නේ ඇවිල්ලා බලන්නේ. ඉතින් ඒ නිසා මානව හිමිකම් කොමසාරිසුත් මේකට රිංගනවා. අර දකුණු උතුරු කොරියාව මිසයිල් හදනවා. උතුරු කොරියාවට මොනවත් නෑ. ඉරානේ හදලා දැකලත් නෑ. ඉරානෙට ගහනවා අල්ලගෙන වටේම ඉන්නේ උන් ඔක්කොම එකතු වෙලා ඉරානෙට ගහනවා. ඉරානේ හැදුවද කියලා දැකලත් නෑ. ඈ ඒක හරි සාධාරණද මේ ලෝකේ? මේ ලෝකේ සාධාරණ නෑ. අද ලොකු ප්‍රශ්නයක් තියෙනවා. මේ ලුණු ගැන නෙමෙයි කතා කරන්න ඕන. තව ඡන්ද ප්‍රතිඵලය ලියනවා. තාම ලියුම එවනවා, ලෙටර් එක එවනවා දැන්. ලෙටර් එක එවනවා. ඇමරිකාවේ ට්‍රම්ප් දැන් ලෙටර් එක එවනවා. බැරි වෙලාවත් ඔය ලෙටර් එක සීයට හතලිස් හතර වෙලාම ආවොත් අපේ ගාමන්ට් වැහෙනවා. අපේ පනස්දහකට විතර රැකියා නැති වෙනවා. අපිට මොනතරම් ප්‍රශ්නයක් වෙනවද? අපි දැනගන්න ඕන කකුල් දෙක අල්ලලා වැඳලා හරි ට්‍රම්ප්ගේ මේ බද්ද නැති කරගන්න මේ සීයට දහයේ ඒ නිසා සීයට දහයේ තත්ත්වයට මේක පත් කරගන්න අපි බලන්න ඕන.
Honorable Chamara Sampath, you have two more minutes.
ඒකම
அப்புறம் சொன்னாரு, அண்மையில மனித உரிமைகள் ஆணைக்குழுவினுடைய ஆணையாளர் ஸ்ரீலங்காக்கு வந்தாரு, வாக்கட்டாக் வந்தாரு. அவர் இலங்கைக்கு வரணுமா? யுத்தம் முடிஞ்சு இத்தனை வருஷம் ஆயிட்டு, நம்ம நாட்டுல எல்லாம் அவ்வளோ பெரிய பிரச்சனையா இருக்கு, போகணும் இல்லையா காசாக்கு, அங்கே இல்லையா போய் பார்க்கணும் இருக்கிற பிரச்சனைய, இங்க வந்துட்டு புதிய பிரச்சனையை கிளப்பி விட்டு போறது அப்படிங்கிற மாதிரி அந்த பல விஷயங்கள் அவர் வந்து எனக்கு ஷேர் பண்ணியிருந்தாருங்க. அதில் ஒரு கட் வந்து நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அண்ட் மற்ற வந்து ஷார்ட் வீடியோவில் போட்டிருக்கேன். பார்த்துட்டு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Good night.